நம்ம இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக பீக்கங்காய் வணக்கல் செய்கிறத பார்க்கலாம் வாங்க. பீக்கங்காய் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா, பூண்டு, ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். மசாலா பொருள் வந்து சோம்பு, கடுகு, கடலைப்பருப்பு, மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகுத்தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். வானொலி சூடாயிருச்சு. ஆயில் சேர்த்து கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். சோம்பு சிறிது சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. இன்னும் கொஞ்சம் செவந்து வரட்டும். ஸ்டவ் சிம்லேயே வச்சுக்கோங்க. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு சேர்த்துக்கலாம். ஆயிலே கொஞ்சம் நேரம் பூண்டு வணங்கட்டும். இந்த சமயத்தில் நம்ம வந்து ஆனியன் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டுக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஆனியன் நல்லா வணங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம கல்லுப்பு சிறிது சேர்த்துக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற பீக்கங்காவை சேர்த்துக்கலாம். பீக்கங்காயிலேருந்து லைட்டாக தண்ணி வரும், அந்த உப்பு கரைஞ்சிரும். நல்லா கலந்து கொடுங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. காய் நல்லா வணங்கட்டும். நல்லா பரட்டி கொடுத்துடலாம். இந்த சமயத்தில் நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து கொடுக்கலாம். அப்போ தான் மஞ்சத்தூள் தனியாத்தூள்லாம் நல்லா க பிடிக்கும் காயில். நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடலாம். இப்போ பாருங்கள் எப்படி வணங்கி வந்துருச்சுன்னு. கொஞ்சம் கூட நிறம் மாறாமல் பச்சை கலராகவே இருக்குது பாருங்கள். லைட்டாக தண்ணி இருக்குது பாருங்கள். அந்த ஈரப்பசை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் கலந்து கொடுங்க. இந்த சமயத்தில் தான் நம்ம வந்து ஒரு முட்டையை உடச்சி இது கூட சேர்த்துக்கலாம். வெஜிடேரியனாக இருந்தால் தேங்காய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பொட்டுக்கடலையாவது கடலையாவது நுணுக்கி சேர்த்துக்கலாம் பவுடர் பண்ணி. மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சிம்மில் இருக்கட்டும் ஸ்டவ்வு. லைட்டாக கலந்து கொடுக்கலாம். வேறு எதுவுமே இது கூட நம்ம சேர்க்க தேவையில்லை. காரத்துக்கு தான் காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம், மிளகுத்தூள் இருக்குது. பருப்பு ரசத்தை கூட சேர்த்து சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்னும் சிறிது நேரம் கலந்து கொடுக்கலாம். இன்னும் வேகட்டும். கைவிடாமல் கிளறி கொடுங்க. நல்லா தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம கலந்து கொடுக்கலாம். இப்போது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பீக்கங்காய் முட்டை சேர்த்துன பொரியல் எப்படி இருக்குது பாருங்கள், உதிரி உதிரியாக. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாதத்தை கூடயும் பசஞ்சு சாப்பிட்லாம், ரச சாதத்தை கூட சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you to all. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி சிறிது தூவிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு.
பாய். அடுத்து இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சமையல் வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.